Hi friends, welcome to team. நான் உங்கள் Uma. ஸோ அளவியல் டூ டிலேருந்து ஒரு சம் எடுத்துட்டு வந்திருக்கோம் பாருங்க. ஸோ சுற்றளவுன்னா என்ன? Two pi r. இந்த இடத்துல ரெண்டு இருக்கிறதால two pi r one two pi r two equal to ரெண்டு is to மூணு. ஓகேங்களா? ஸோ இதை எப்படி எழுதலாம்? இதை பின்னமாக எழுதிக்கலாம் பாருங்க. Two pi r one divided by two pi r two equal to ரெண்டு பை மூணு. ஸோ ஃபஸ்ட்டு வர்றது மேலேயும் செகண்ட் வர்றது கீழேயும் ஈஸ்ட்டுக்கு பதிலாக டிவைடட் பை போட்டோம் அப்படின்னா நம்ம பின்னமாக எழுதிக்கலாம். இப்போ பாருங்க, டூ பை டூ பை காமனாக இருக்கா? அடிச்சிட்டோம் அப்படின்னா r one divided by r two equal to ரெண்டு பை மூணு. அப்போ ஆர் ஒன் வந்து ரெண்டு, ஆர் டூ வந்து மூணு. ஓகேங்களா? வட்டத்தின் பரப்பளவு pi r one square divided by pi r two square. இதோட விகிதம் தான் கேட்குறாங்க. இந்த மாதிரி பின்னத்தில் எழுதிக்கலாம் பாருங்க. Equal to pi pi cancel ஆயிரும். ஆர் ஒன் வேல்யூ என்ன? ரெண்டு ஸ்கொயர். ஆர் டூ பார்த்தீங்க அப்படின்னா மூணு. ஸோ மூணு ஸ்கொயர் நாலு பை ஒன்பதுன்னு கிடைக்கும். ஸோ இப்போ இதை நம்ம விகிதமாக மாற்றணும் பாருங்க. மேலே வர்றது ஃபர்ஸ்ட்டு, கீழே வர்றது செகண்டு, டிவைடட் பைக்கு பதிலாக is two. அப்போ நாலு is to ஒன்பது.